இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப வித்தியாசமான ஒண்ணுங்க. நம்ம நினைச்சதெல்லாம் கொடுக்காது, நம்ம என்ன நடக்கணும்னு ஆசைப்படுறோமோ அதெல்லாம் நடக்காது. பட் அது நம்ம நினைச்சது நடக்கலைன்னா கூட பரவாயில்ல, நாம எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ இல்லை எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ அதுக்கு நேர் ஆப்போசிட்டா தான் ஒரு விஷயம் நடக்கும். பட் இந்த வாழ்க்கை நமக்கு என்னதான் கொடுத்தாலும் அதுல கண்டிப்பா நமக்கான ஏதோ ஒண்ணு இருக்கும், ஒரு டேக்அவே இருக்கும். இது எப்படி எப்படி தான் அந்த வாழ்க்கையை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு அழகான குட்டி கதையை தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி, அந்த கம்பெனியில ஒரு டாப் மேனேஜ்மெண்ட் போஸ்ட்ல ஒருத்தர் இருக்காரு. அவர் தான் இந்த பாஸ்க்கு அடுத்தபடியா அவர் தான் எல்லாத்தையுமே எக்ஸிக்யூட் பண்றது. எல்லா ஆப்ரேஷன்ஸுமே அவருடைய கண்ட்ரோல், அவருடைய தலைமையில தான் நடக்கும். பாஸ் சொல்றது செய்யறது தான் அவரோட வேலை. அப்படிப்பட்ட ஒரு ஜாப்ல அப்பதான் புதுசா ஜாயின் பண்ணி அந்த ஜாபுக்கு வந்திருக்காரு, ப்ரொமோட் ஆகி அந்த ஜாபுக்கு வந்திருக்காரு. அப்படி அவர் அந்த ஜாபுக்கு வந்த கொஞ்ச நாள்லயே அவருக்கு ஒரு டாஸ்க் வந்து கொடுக்கப்பட்டுச்சு. என்ன அப்படின்னா, அந்த கம்பெனியில கொஞ்சம் சரியா பெர்ஃபார்ம் பண்ணாத ஒரு ஸ்டாஃபை வேலையை விட்டு தூக்கணும், இதை வந்து அவர்கிட்ட சொல்லி அவரை அவரை டெர்மினேட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க் இந்த மேனேஜர் கிட்ட கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு ஸ்டாஃப்ட திடீர்னு அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி உனக்கு இங்க வேலை இல்லப்பா, you are terminated அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய கஷ்டமான வேலை, எவ்வளவு. ஏன்னா அவருக்குன்னு சில கமிட்மெண்ட்ஸ் இருக்கும். அவர் வந்து அவருடைய கமிட்மெண்ட்ஸ், அவருடைய கஷ்டங்கள் எல்லாம் திடீர்னு நீ வேலையை விட்டு போக சொன்னா நான் என்ன எங்க போவேன், இந்த கம்பெனிக்கு நான் எவ்வளவு இது பண்ணிருக்கேன், எனக்கு நீங்க எது அப்படி இது பண்ணி ஒரு அன்ஃபேர் டு மீ, இப்படியான டைலாக் எல்லாம் அவர் பேசுவாரு. அதெல்லாம் நம்ம கேட்கணும். பட் அதெல்லாம் கேட்டும் நம்ம வந்து இந்த ஒரு டெசிஷனை எடுக்கணும். இதை ஏன்னா அதுல ஸ்ட்ராங்கா இருந்து அவர்கிட்ட சொல்லணும். எவ்வளவு பெரிய டாஸ்க் இது. ஏன்னா அவர் வேலையை நீங்க உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். பட் அதை மேனேஜ்மெண்ட் இவரை செய்ய சொல்றாங்க. ஏன்னா ஒரு கீ போஸ்ட்டுக்கு வந்துட்டா மேனேஜ்மெண்ட்ல இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. ஒரு பார்ட் ஆஃப் the job. ஒரு ஜாப் சொல்லும் போது இந்த மாதிரி உங்களால நீங்க வேலைக்கு ஆளை வைக்கணும், இந்த வேலைக்கு ஆளை விட்டு தூக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எழுதி கொடுக்க முடியாது, சொல்ல முடியாது. It's part of the job. ஆனா இப்ப அவர் அதை செஞ்சுதான் ஆகணும். ஒரு கஷ்டமான காரியம். ஒருத்தரை கூப்பிட்டு உங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்றது, வேலையை விட்டு போங்க, உங்களை வேலையை விட்டு தூக்கியாச்சு அப்படின்னு சொல்றது கஷ்டமான ஜாப் அப்படின்னு அவருக்கு தெரிஞ்ச தெரியும். பட் மேனேஜ்மெண்ட் சொல்லிட்டாங்க, செஞ்சுதான் ஆகணும். இனிமே நம்ம வந்து பார்க்க முடியாது. மேனேஜ்மெண்ட் சொல்றத செய்யறதுக்கு தான் நாம இருக்கோம். கம்பெனிக்கு எது சரியோ அதை செய்யறது தான் நம்மளோட வேலை அப்படின்னு அவர் அந்த மேனேஜர் அந்த வேலையை செஞ்சாரு. சோ இது கஷ்டமான ஜாபா இருந்தாலும் தனக்கு பிடிக்கலைனாலும் கம்பெனி சொல்றத, மேனேஜ்மெண்ட் சொல்றதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுதான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி அந்த மேனேஜர் வந்து அதை செஞ்சு முடிச்சிட்டாரு. ஸோ அவரோட கெரியர் நல்லபடியா போயிட்டே இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த கம்பெனி அவருக்கு மறுபடியும் ஒரு டாஸ்க் கொடுக்குறாங்க. இந்த தடவை என்ன பண்ணாங்கன்னா, அந்த கம்பெனியில ஒரு நியூ ரெக்ரூட் ஒருத்தர் அவர் வேலைக்கு சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் டு எயிட் மந்த்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு நியூ ரெக்ரூட்டை இவர்கிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதாவது இவர் வேலைக்கு சேர்ந்து ஒரு ஆறு எட்டு மாசம் ஆச்சு. பட் இவர் சைட்ல இருந்து பெருசா ஒரு ப்ராக்ரஸ் இல்லை, அவர் ஒன்றும் பெரிய ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல. இவரை நீங்க உங்களுடைய விங்ஸ் கீழே எடுத்துட்டு நீங்க அவரை கொஞ்சம் மென்டார் பண்ணி அவரை டெவலப் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த டாஸ்கை இந்த டாஸ்கை இந்த மேனேஜர் கிட்ட கொடுக்குறாங்க.
இப்போ யோசிச்சு பாருங்க, ஃபர்ஸ்ட் அவருக்கு கொடுத்த டாஸ்க் என்ன? ஒரு ஸ்டாஃப் வந்து சரியா பெர்ஃபார்ம் பண்ணல, அவரை டெர்மினேட் பண்ணுங்க, வேலையை விட்டு தூக்குங்க அப்படிங்கிற ஒரு டாஸ்கை கொடுக்குறாங்க. இங்க இன்னொரு ஸ்டாஃப் வந்து வேலையை சரியா பண்ணல, அவர் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ண வைங்க, நீங்க ட்ரெயின் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம். ஒரு பக்கம் அவ்வளவு ஒரு எக்ஸ்ட்ரீம் அப்படின்னா இது இன்னொரு எக்ஸ்ட்ரீம். இது ரெண்டுமே அவருக்கு வருது. சோ இதையும் வந்து அவர் வேண்டாம்னு சொல்ல முடியாது. நீங்க அவர் வேலையை விட்டு இப்ப போய் அவர் போய் இந்த மேனேஜ்மெண்ட்டை கேட்க முடியாது. அவர் வேலை சரியா செய்யலன்னு சொல்லி தூக்க சொன்னீங்க, இவரை வந்து ட்ரெயின் பண்ண சொல்றீங்க, என்ன நியாயம் இது அப்படின்னு எல்லாம் கேட்க முடியாது. இப்ப அவருக்கு கொடுத்த அந்த டாஸ்க் அந்த டாஸ்க் அவர் கொடுத்தாங்க, அது செஞ்சுட்டாரு. இப்போ இதையும் செய்ய முடியும் அப்படிங்கிறத இவர் நிரூபிச்சு காமிச்சு தான் ஆகணும். அதை தான் அவரும் செஞ்சாரு. அந்த நியூ ரெக்ரூட்டை அவர் கண்ட்ரோல்ல எடுத்தாரு, அவனுக்கு விஷயங்கள் எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அவனுக்கு எப்படி சொன்னா புரியுமோ அப்படி சொல்லி கொடுத்தாரு, அவனை ட்ரெயின் பண்ணாரு. அவனும் ஒரு சக்சஸ்ஃபுல் ஸ்டாஃபா வந்து கம்பெனியுடைய குரோத்துக்கு மிக சிறந்த முறையில அவனும் ஹெல்ப்பாக இருந்தான். ஒரு கம்பெனியுடைய அசட்டாவே மாறி போனான். சோ அவருக்கு அந்த மேனேஜ்மெண்ட்டுக்கு அவருக்கு கொடுத்த ரெண்டு டாஸ்கையும் அவர் சக்சஸ்ஃபுல்லா பண்ணி முடிச்சாரு. இந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட் மாதிரி தாங்க நமக்கு லைஃபும். நமக்கு லைஃப் வந்து நமக்கு பிடிக்காத விஷயங்களை நமக்கு கொடுக்கும். நம்ம செய்யணும் ரொம்பவே கஷ்டம் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை தான் நமக்கு நம்மளை செய்ய சொல்லும். பட் அதை செய்யும் போது நமக்கு அதுல ஒரு படிப்பினை இருக்கும். அதுதான் நான் சொன்ன டேக்அவே. அதை ரெண்டையுமே நம்ம செஞ்சாதான் வாழ்க்கையில நம்மளால அதை வந்து சக்சஸ்ஃபுல்லா ஜெயிக்க முடியும். இல்ல இது எனக்கு கஷ்டமா இருக்குது, முடியாது அப்படின்னு ஒதுங்கிட்டோம் அப்படின்னா, செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம கண்டிப்பா அந்த இடத்துல ஏதோ ஒண்ண இழக்கிறோம். மிகப்பெரிய ஒரு இழப்பாக கூட அது இருக்கலாம். இந்த மேனேஜர் மாதிரி அவர் அந்த வேலையை விட்டு தூக்கணும் அப்படின்னு சொன்னது கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சாலும் it's part of my job, இதை நான் செஞ்சுதான் ஆகணும் அப்படின்னு செஞ்சாரு. இன்னொரு பக்கம் இவனை நீங்க ட்ரெயின் பண்ணி கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போதும் அவர் அதையும் ஏத்துக்கிட்டு செய்யத்தான் செஞ்சாரு. ரெண்டுமே ஒரே மாதிரியான ஒரு கேஸ் அப்படின்னு தான் சொன்னா கூட, பட் அதுல இருக்கக்கூடிய டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது இதுதான். உண்மையான டெஸ்ட் அப்படிங்கிறது அந்த மேனேஜருக்கு வைக்கப்பட்டதுதான். அந்த ரெண்டு டாஸ்கையும் அவர் சக்சஸ்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணதுனாலதான் அவர் ஒரு சக்சஸ்ஃபுல் ஒரு பர்சனா இருக்காரு. இதே மாதிரி நமக்கு லைஃபும் எந்த எக்ஸ்ட்ரீம்லயும் ஒரு டெஸ்ட் வைக்கும். அந்த டெஸ்ட்டை அந்த டெஸ்ட்டுக்கு நாம ரெடியாக இருக்கணும். அதை நம்மளை நோக்கி வரும்போது நாம அதுக்கு ப்ரிப்பேர்டா அதை சக்சஸ்ஃபுல்லா பண்ணி காமிச்சா கண்டிப்பா நமக்கு சக்சஸ் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நம்மளோட நம்மளை சுத்தி வர ஒரு நாய் மாதிரி இருக்கும். அதை தான் நம்ம சொல்றது, லைஃப் நமக்கு எது கொடுத்தாலும் அதுல ஒரு டேக்அவே அப்படிங்கிறது இருக்கும். அது ஒரு படிப்பினை. அந்த படிப்பினையை வந்து அதை கத்துக்கிறது தான் நம்மளுடைய வாழ்க்கையை தவிர வாழ்க்கை ஏன் நமக்கு இதை கொடுக்குது அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கிறது இல்லை. இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.